கடவுள்களுக்கு பிடித்த உணவுகள். sivan, பாலில் குங்குமப்பூ சேர்த்து படைத்தால் எம்பெருமானின் அருள் பூரணமாக கிடைக்கும். விஷ்ணு, மஞ்சள் நிறத்தில் இருக்கும் நைவேத்திய உணவென்றால் மகாவிஷ்ணுவுக்கு இஷ்டம் என்பது ஐதீகம். மஞ்சள் நிற சர்க்கரை பொங்கல், லட்டு. கண்ணன், கிருஷ்ணாவதார கண்ணனுக்கு வெண்ணெயும் அவலும் என்றால் பிரியம் என்று சொல்கிறது குசேலர் கதை. சரஸ்வதி, கல்விக்கு அதிபதியான சாரதாம்பிகைக்கு வெண்பொங்கல் என்றால் பிரியம். கணபதி, பிள்ளையாருக்கு லட்டும் மோதகமும் கொழுக்கட்டை அத்தனை பிடிக்கும். முருகன், குமர கடவுளுக்கு மாம்பழங்களும் வாழைப்பழங்களும் ரொம்ப இஷ்டம் என்கிறார்கள் சிலர். பொதுவாக பழங்களும் வெல்லமும் என்று எடுத்துக் கொள்ளலாம். ஏனெனில் தமிழ்நாட்டில் பழனி முருகனுக்கு பஞ்சாமிர்தம் செய்து படைக்கிறார்கள். மகாலட்சுமி, செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு அரிசி பாயசம் என்றால் இஷ்டம். பாயசம் மட்டுமல்ல, அரிசியில் தயாரிக்கப்படும் அனைத்து இனிப்பு வகைகளும் அவளுக்கு இஷ்டமே. துர்கை, துர்கைக்கும் பாயசமும் காய்கறி உணவும் ரொம்ப பிடிக்கும். ஐயப்பன், மணிகண்டனான ஹரிஹரனுக்கு அரவண பாயசம் என்றால் இஷ்டம். ஹனுமன், சிவப்பு நிறத்துவரம் பருப்புடன் வெல்லம் சேர்த்துச் செய்கிற பண்டங்கள் ஹனுமனுக்கு ரொம்ப இஷ்டம். அம்மன், மாரியம்மன், பாளையத்தம்மன், கௌமாரியம்மன், கருமாரியம்மன், காளியம்மன் என தமிழகத்து அத்தனை அம்மன்களுக்கும் ஆடிக்கூழ் அத்தனை இஷ்டம் என்று நம் எல்லோருக்குமே தெரியும். சனி, ராகு, கேது மூவருமே அரை தெய்வ அரை அசுர ரூபங்கள் என்பதால் இவர்களுக்கு கருப்பு நிற உணவுப் பொருட்களான கடுகு, கருப்பு எள்ளில் செய்த உணவுகள் ரொம்ப பிடிக்குமாம். குபேரன், சாட்சாத் அந்த திருமலை வெங்கடேசன் பெருமாளுக்கே கடன் கொடுத்து உதவும் அளவுக்கு செல்வாக்கு மிக்க தனவந்த கடவுளான குபேரனின் அருள் பெற வேண்டுமெனில் லட்டு மற்றும் சீதாப்பழ பாயசம் படைத்து